வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 053 அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 053 அடுத்த ரிசல்ட்டு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? FiFty FiFty ஆகுள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 111. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 111 குழுக்கள். அதுக்குள்ளே கெஸிங் தான் பார்க்க போகிறோம். நடைபெற்றா வந்து புதன்கிழமை நடைபெறுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு விளையாடுங்களா பாருங்கள். 6 1ன்னு நம்ம வந்து எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே ஆறு போர்டு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், ஒன்றாம் நம்பரே மூணாம் நம்பரே கொண்டு வந்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள், ஆறாம் நம்பரே எட்டாம் நம்பரே எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், ரெண்டாம் நம்பரு நாலாம் நம்பரு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள்.
பாட்சில் பாருங்க, மூணு செட்டு கொண்டு வந்திருக்கோம். 906 பாட்ச், 112 பாட்ச், 668 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், கூட கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.